புலி என்பது காட்டு விலங்குகளில் மிகவும் சக்தி வாய்ந்ததும் அழகானதும் ஆகும். புலியின் முக்கிய அம்சங்கள்: குடும்பம் பூனை குடும்பத்தைச் சேர்ந்தது. வாழும் இடம் காடுகள், புல்வெளிகள், மலைப்பகுதிகள் போன்ற இடங்களில் வாழ்கிறது. உடல் அமைப்பு ஆரஞ்சு நிற உடலில் கருப்பு கோடுகளுடன் காணப்படும். உணவு இறைச்சி உணவாகக் கொண்டது. மான், காட்டுப்பன்றி போன்ற விலங்குகளை வேட்டையாடுகிறது. வலிமை வேட்டையில் துல்லியமும் வேகமும் அதிகம். பெருக்கம் பெண் புலி குட்டிகளைப் பெற்ற பின் அவற்றை பாதுகாப்பாக வளர்க்கும். புலியின் முக்கியத்துவம்: இயற்கைச் சூழலில் புலி சூழல் சமநிலையை பாதுகாக்கும் முக்கிய விலங்கு. பல நாடுகளில் புலி வலிமை, தைரியம், ஆற்றல் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்தியா போன்ற நாடுகளில் புலி தேசிய விலங்கு ஆகும். சரி, புலி பற்றிய சில ஆச்சரியமான தகவல்கள். உலகின் மிகப்பெரிய பூனை புலியே பூனை குடும்பத்தில் கேட் ஃபேமிலி மிகப்பெரியது. சைபீரிய புலிகள் முன்னூறு கிலோக்கும் மேல் எடையுடன் இருக்கும். விரலடையாளம் போல கோடுகள் மனிதனின் விரல் ரேகை போல ஒவ்வொரு புலிக்கும் தனித்தனி கோடுகள் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும். அதனால் இரண்டு புலிகளும் ஒரே மாதிரி தோற்றமளிக்காது. நல்ல நீந்துபவன் பெரும்பாலான பூனைகள் தண்ணீரைத் தவிர்க்கும். ஆனால் புலி ஒரு சிறந்த நீந்துபவன். பல கிலோமீட்டர் தூரம் நீந்த முடியும். ஒலியின் வலிமை புலி கத்தும் சத்தம் மூன்று கிலோமீட்டர் தூரத்திலும் கேட்கப்படும். கண் ஒளி இரவிலும் மிகத் தெளிவாக பார்க்கும் திறன் உண்டு. அதனால் இரவு வேட்டைக்காரனாகச் சிறப்பாக திகழ்கிறது. மிகச் சிறந்த வேட்டையாடி வேட்டையில் சுமார் பத்து தடவையில் ஒன்று அல்லது இரண்டு தடவை மட்டும் வெற்றி பெறும். ஆனால் ஒருமுறை பிடித்துவிட்டால் அதைக் கைவிடாது. சுவாரஸ்யமான பழக்கம் புலி தனது வாழும் பகுதிக்கு வாசனை சென்ட் மார்க்கிங் விட்டு மற்ற புலிகளுக்கு இங்கு நான் இருக்கிறேன் என்று அறிவிக்கிறது.